மக்களே, நான் சூப்பராக இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து பிக் பாஸ் சீசன் 7 இதை பற்றி நம்ம பேச போகிறோம். கடந்த 6 சீசனை போலவே வந்து பிக் பாஸ் சீசன் 7 வந்து நார்மலாக யூஸ்வலாக எப்படி ஸ்டார்ட் ஆகணுமோ அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. இதுக்கான போட்டியாளர்கள் பார்த்திங்கன்னா வந்து உள்ளே அனுப்பப்பட்டாங்க. வழக்கமாக இல்லாமல் இந்த பிக் பாஸ் சீசன் 7ல் 2 வீடுகள் வந்து பகிர்ந்தளிக்கப்பட்டது. அதை பார்த்திங்கன்னா பனிஷ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன வீடு வந்து கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் ஷோவில் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக வந்து கமல் சார் வந்து இந்த பிக் பாஸ் சீசன் 7 வந்து மறக்கவே மாட்டார் நினைக்கிறேன் நான் தன்னோட வாழ்நாளில். ஏன்னா பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து அவர் அனுபவித்த கஷ்டங்கள் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா கமல் சாரை கூட நான் வந்து நிறைய பீப்புள்ஸ் வந்து கழுவி ஊற்றுற வீடியோலாம் நம்ம பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் பிரதீப்பும் பார்த்திங்கன்னா அதுக்கு பதிலாக ட்வீட் பண்ணியிருந்தார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் பிரதீப் அவர்கள் இருந்திருந்தால் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா அவர் தான் வந்து டைட்டில் வின்னர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி நான் கேள்விப்பட்ட அந்த விஷயம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அது உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த வீடியோ மேக் பண்ணேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே இருக்கிற ஒவ்வொரு போட்டியாளர்களும் பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, சுற்றி கேமரா இருக்குது, அவங்க தப்பு பண்ண முடியாது, அவங்கள வந்து அவங்களால வெளி உலகத்தை வந்து கனெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நினச்சி தான் நம்ம வந்து டெய்லி வந்து ஷோ பார்க்குறோம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வந்து 24 ஹவர்ஸ் இந்த ஷோவை பார்க்குறவங்களாம் இருக்காங்க ஹாட் ஸ்டாரில். இதை நம்ம பொழுதுபோக்குக்காக பார்த்தாலும் உள்ளே விளையாடக்கூடியவங்களுக்கு விஜய் டிவி வந்து பணம் கொடுத்து தான் உள்ளே வச்சுருக்காங்க. இது நமக்கும் தெரியும். இவங்களால் என்னென்னா வெளி உலகத்தை கான்டாக்ட் பண்ண முடியுது. பட் ஆனால் இவங்களுக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களும் உள்ளே கிடைக்கும். இவங்க செய்யக்கூடிய வேலை என்னென்னா சாப்பிட்டுட்டு அவங்க பிக் பாஸ் சொல்லக்கூடிய டாஸ்க்கை வந்து பண்ணணும். இதுதான் வேலை, வேறு எதுவும் கிடையாது. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 1008 சண்டை, 1008 மனக்கசப்புகள் இது மாதிரிலாம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா வந்து நான் உன்னை காலி பண்ண போகிறேன், என்ன காலி பண்ண போகிறேன், அந்த மாதிரியான ஒரு டாக்ஸோட பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கொடூரமாக விளையாட்டுருக்காங்கன்னு சொல்லலாம் பிக் பாஸ் சீசன் 7 பொறுத்த வரைக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் ஜோவிகா இருக்கட்டும், பிரதீபா இருக்கட்டும், ஒரு ரசிக்கும்படியான ஒரு ஷோவாகவே இருந்தது. அவங்களுக்குள்ள அந்த சண்டைலாம் கூட பார்த்திங்கன்னா வந்து ஒரு வெறித்தனமாக இருந்ததுன்னே சொல்லலாம். ஷோ வந்து எப்போ பார்க்கலாம், எப்போ போடுவாங்கன்ற மாதிரியான ஒரு மனநிலை பார்த்திங்கன்னா நமக்குள்ளே இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வரைக்கும் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்னா, அந்த பிக் பாஸ் ஷோ வந்து ஒரிஜினலாக நடக்குது, இதில் வந்து பார்த்திங்கன்னா எதாவது ஃபோர்ஜரி நடக்காது அப்படின்னு சொல்லி தான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் இன்ன வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன். பட் இது எல்லாத்தையும் தாண்டி இதுக்கு பேக் எண்டில் ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே இருக்கக்கூடிய போட்டியாளர்களுக்கு அவங்களோட நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை உறவினர்களாக இருக்கட்டும், யாரோ வெளியில் வந்து பணம் கொடுத்து அவங்களுக்கு ஓட் பண்ண சொல்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. என்ன ஆச்சரியமாக இருக்கா? ஏன் இது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து பொலிட்டிக்ஸில் நிறைய இடங்களில் வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறதான நியூஸ்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். இது இன்னமும் நடந்துட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இது ஏன் நடக்கக்கூடாது? இப்போ வந்து ஆரம்ப காலகட்டத்தில் உள்ளே இருக்க மாயாவாக இருக்கட்டும், வயல்காலில் உள்ளே வந்து அர்ச்சனாவாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற நிலைமையில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரெண்டு போட்டியாளர்கள் தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு ஒரு கடுமையான போட்டியாளர்களே சொல்லலாம், அர்ச்சனாவும் மாயாவும். ஏன்னா இவங்களுக்குள்ளே வந்து அப்படியான ஒரு காம்படிஷன் தான் போயிட்டுருக்கு. உள்ளே இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் வெளியிலேருந்து இந்த மாதிரியான வேலை பார்த்தா அந்த ஷோ எப்படி வந்து ஒரிஜினலாக இருக்கும்? கண்டிப்பாக அது நடக்கும். நான் நம்புகிறேன், 100% நம்புகிறேன். ஏன்னா வந்து ஒரு 50 ஓட்டாச்சும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நபர்களுக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னா வெளியில் பே பண்ணி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த ஷோவில் சஸ்டெயின் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா மாயாவுக்கும் பார்த்தீங்கன்னா மாயா ஸ்குவாட் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. இந்த குரூப் மூலமாக அவங்களுக்கு இந்தியா மட்டும் இல்லாமல் ஆஃப்ரிக்கா வரைக்கும் இந்த குரூப் செயல்படுறதா சொல்லப்படுது. அதான் மாயா ஸ்குவாட். ஏதாவது ஒரு குரூப் இருக்கும், ஃபேஸ்புக்காக இருக்கலாம், வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், இல்லை யூடியூப்பாக இருக்கலாம். இந்த மாயா ஸ்குவாட் மூலமாக மாயாவுக்கு தனிப்பட்ட முறையில் வாக்குகள் வரப்படுறதா சொல்லப்படுது. இதனால் பார்த்தீங்கன்னா மாயா வந்து இன்னும் கூட சஸ்டெயின் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் டைட்டில் வின்னராக கூட இருக்கலாம் அப்படின்றது வந்து இன்றைக்கி பேசப்படுது. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டில் உள்ள வந்த அர்ச்சனாவுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வெளியில் இருக்கக்கூடிய அர்ச்சனாவோட பிஆர் வந்து இந்த அர்ச்சனாவுக்கு ஓட் கலெக்ட் பண்ணுறதா சொல்லப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்தோ இல்லை ஒரு குரூப் மூலமாக வந்து அர்ச்சனா அவர்களுக்கு ஓட்டு வாங்கி கொடுக்குறதா சொல்லப்படுது. ஸோ ஏன்னா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வந்து டைட்டில் வின் பண்ணணும், ப்ரைஸ் மணி வாங்கணும் அப்படின்னு ஒரு மோட்டிவோடு தான் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இந்த விஷயம் கேள்விப்பட்டோடனே எனக்கு வந்து ஆச்சரியமாக தான் இருந்தது. என்னடா இது, நம்ம எல்லோரும் என்ன நினச்சிருக்கோம்னா பிக் பாஸ் வந்து ஒரு ஒரிஜினல் ஷோ, இவங்க செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட வெளியே தெரிஞ்சிடும். ஏன்னா வந்து எல்லா இடங்களையும் கேமரா இருக்குது, யாரும் தப்பு பண்ண முடியாது, உள்ளே போயிட்டாங்கன்னா அவங்க வந்து வெளியில் உலகத்தை கான்டெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினச்சிருக்கோம். நாம கூட அப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன். பட் இது எல்லாமே நடந்தது ப்ரீ பிளான். அதாவது பார்த்திங்கன்னா இவங்க உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்களை வந்து செஞ்சுருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம். ஏன்னா வந்து இது பொய்ன்னு நம்மளை எடுத்துக்க முடியாது. பட் அதே மாதிரி இவங்க வந்து இந்த மாதிரி குரூப் இருக்குது, இல்லை பணம் கொடுத்து ஓட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு நம்மளால் வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாது. இன்டர்நெட்டில் நான் படித்த விஷயம் தான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்வி என்னென்னா, இது ஏன் இருக்கக்கூடாது? ஏன்னா ஒரு ஏரியாவில் ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கணும்னாலே அதுக்கான பல வேலைகள் நடக்கும். இவங்கெல்லாம் செலிப்ரிட்டிஸ். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பின்னாடி இப்போல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்ஸ்டாவாக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், நிறைய குரூப்ஸ் இருக்குது. இது மூலிமா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இந்த ஃபாலோவர்ஸ் வந்து ஏன் வந்து இவங்களை அப்ரோச் பண்ணி இவங்களுக்கு ஓட் பண்ண சொல்லக்கூடாது? விஜய் டிவி பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவங்களுக்கு ஒரு மெயில் ஐடி இருக்கணும், இல்லை ஒரு கான்டாக்ட் நம்பர் இருக்கணும். அது மூலமாக அவரை ஓட்டை வந்து அவங்க எடுத்துப்பாங்க. விஜய் டிவி மேலே இதில் வந்து ஒரு கம்பேரிசன் சொல்ல முடியாது. பட் விஜய் டிவி என்ன பண்ணலான்னா வருங்காலங்களில் இந்த ஓட் பண்ணக்கூடிய மெத்தடை வந்து மாற்றலாம். அப்படி மாற்றினா வேணால் இந்த பிக் பாஸ் ஷோ வரும் சீசனாக இருக்கட்டும், வருங்காலங்களில் வந்து ஒரு முறையாக சொல்லப்படலாம். இப்போ நடந்துக்கிற இந்த ஃபோர்ஜரி மாதிரி நடந்தால் கண்டிப்பாக வந்து இந்த பிக் பாஸ் ஷோ 10 பைசாக்கு தேராது. பார்ப்பாங்க. என்ன தான் வந்து கழுவி ஊற்றினாலும், ஒரு ஷோ வந்து என்ன தான் போர்ஜரி பண்ணாலும், பட் இது பேக் எண்டில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும் பார்க்குறவங்க பார்த்து தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு டைம் பாஸ் ஆகணும், பீப்புள்ஸுக்கு வந்து டைம் பாஸ் ஆகணும். அதனால பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ வந்து பார்ப்பாங்க. பட் ஒரு ரியாலிட்டி ஷோவில் இந்த மாதிரி பேக் எண்டில் காசு கொடுத்து ஓட்டு வாங்குறதோ, இல்லை ஒரு தனிப்பட்ட நபருக்காக ஒரு குரூப் க்ரியேட் பண்ணிவிட்டு அவங்க எல்லோரும் வந்து ஒரு நபருக்காக ஓட் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு கரெக்டான வே இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு ஷோவில் ஒரு நபரோட ஒரு திறமையை வந்து வெளிப்படுத்தி தான் வந்து அதில் வந்து அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா அது ஓட் பண்ணலாம், அது தப்பு இல்லை. பட் அவங்க சரியாக இருக்காங்களா சரியாக இல்லையா இது எதுவுமே தெரியாமல், அந்த வீக் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு எதுவுமே தெரியாமல் அவங்களுக்கு வந்து ஒரு குரூப் க்ரியேட் பண்ணிட்டு இல்லை ஒரு தனிப்பட்ட நபருக்காக ஒரு பே பண்ணி ஓட் வாங்குறதுலாம் வந்து சரியான வே இல்லைன்னு நான் சொல்லுவேன். பட் உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து பிரதீப் அவர்கள் இருந்திருந்தால் பிக் பாஸ் சீசனோட டைட்டில் வின்னர் பிரதீப்பாக தான் இருந்திருக்கணும், அப்படி இல்லைனா ஜோவிகாவாக இருந்திருக்கணும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு காரணத்தினால வெளியே போயிட்டாங்க. மேபி இவங்களாம் வந்து அந்த மாதிரியான குரூப் க்ரியேட் பண்ணி ஓட்டுவாங்க தெரியலன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஏன்னா இவங்கெல்லாம் ஜீனியஸ். மாயாவாக இருக்கட்டும் அர்ச்சனாவாக இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் சாமா ஜீனியஸ். அவங்களாம் அவங்க ஊரில் நீங்கள் பேச்சு ஜெயிக்கவே முடியாது. பேக்கெண்டில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு நான் கேள்விப்பட்ட போதே எனக்கு தோணுச்சு, ஆஹா இந்த மாதிரிலாம் நடக்குதா அப்படின்னு சொல்லி. இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாகவே இருக்கலாம். பட் இதெல்லாம் வந்து காமன் தான். ஏன்னா வந்து யூஸ்வலாகவே பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் காசு கொடுத்தா அந்த காசுக்கான வேலையை அவன் கண்டிப்பாக பண்ணுவான், சரிங்களா? மணிக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. பட் இது நடந்திருக்காது அப்படின்னு நான் சொல்ல, இது ஏன் இது நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் கேட்குறேன். உங்களோட கருத்தை என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, stay connected. Tata, bye bye.